இனி பெண்களுக்கு வீட்டை சுத்தம் செய்வது மிகவும் சுலபம். அதுவும் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே. சூப்பர். இல்லத்தரசிகளால் முடியாது என்று ஒரு வேலையும் இல்லை. ஆனால் அவர்களுக்கு சவாலாக இருப்பது முக்கியமாக வீட்டில் உள்ள பொருட்களை சுத்தம் செய்வதுதான். அப்படி உங்களுக்கு சிரமம் தரக்கூடிய இரண்டு வேலையை எளிமையாக்க இந்த வீட்டு குறிப்பு. உங்கள் வீட்டு பாத்ரூமில் இருக்கும் அழுக்கு படிந்த உப்புக்கரை படிந்த எவர் சில்வர் டேப்பை சுத்தம் செய்யவும், உங்கள் வீட்டில் இருக்கும் டேபிள் ஃபேனை கையை தொடாமல் சுத்தம் செய்யவும் எளிமையான ஒரு வீட்டு குறிப்பை தான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அதில் பல் தேய்க்கும் பேஸ்ட் ஒரு ஸ்பூன், பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன், புளிக்கரைசல் ஒரு ஸ்பூன், எலுமிச்சை பழச்சாறு ஒரு ஸ்பூன். இந்த 4 பொருட்களையும் போட்டு நன்றாக கரைத்துக் கொள்ளுங்கள். ஒரு திக்கான பேஸ்ட் உங்களுக்கு கிடைத்திருக்கும். அதை எவர் சில்வர் டேப்புக்கு மேலே நன்றாக தடவி விட்டு 20 நிமிடங்கள் கழித்து ஒரு ஸ்பாஞ்ச் நார் போட்டு தேய்த்து கழுவினாலே போதும். அந்த டேப்பில் இருக்கக்கூடிய அழுக்கு சுத்தமாக நீங்கிவிடும். உங்களுடைய வீட்டில் எவர் சில்வர் சிங்க் பயன்படுத்தினால் அதற்கு மேலேயும் இந்த லிக்விடை ஊற்றி 20 நிமிடங்கள் கழித்து லேசாக தேய்த்து கொடுத்தால் அந்த சிங்க் புதுசு போல மாறும். இதை முயற்சி செய்து பாருங்கள். டேபிள் ஃபேனை துடைப்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அதில் தண்ணீர் அரை டம்ளர், வினிகர் அரை டம்ளர், பேக்கிங் சோடா ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு இதை நன்றாக கலந்து கொள்ளுங்கள். இதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கொள்ளவும். இந்த ஸ்ப்ரேவை உங்களுடைய டேபிள் ஃபேனுக்கு மேலே ஸ்ப்ரே செய்து விடுங்கள். டேபிள் ஃபேனில் காற்று வரக்கூடிய இடம் இருக்கும் அல்லவா, அந்த வழியாக விசிறியின் மேல் படும்படி கூட இந்த ஸ்ப்ரேவை அடிக்கலாம். அப்படியே டேபிள் ஃபேனுக்கு முன்பக்கம் இருக்கும் கம்பி முழுவதும் இந்த ஸ்ப்ரே படும் அல்லவா. ஒரு 2 நிமிடம் கழித்து இந்த டேபிள் ஃபேன் கவர் ஆகும்படி ஒரு பாலித்தீன் கவரை எடுத்து அதன் மேலே போட்டு கட்டிவிடவும். உங்களுடைய டேபிள் ஃபேனை 1 என்ற பட்டனை அழுத்துங்கள். அதாவது மிதமான காற்று வரும்படி செய்யவும். 2 நிமிடம் இந்த டேபிள் ஃபேன் அப்படியே ஓடட்டும். சேனலில் இருக்கும் அழுக்கு எல்லாம் அந்த கவருக்குள்ளேயே நின்றுவிடும். பிறகு மேலே போட்டிருக்கும் கவரை எடுத்து பார்த்தால் டேபிள் ஃபேன் 75% சுத்தமாகி இருக்கும். பிறகு நீங்கள் ஒரு காய்ந்த துணி வைத்து ஃபேனை துடைத்துக் கொள்ளவும். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், ஃபேனுக்கு மேலே ஸ்ப்ரே செய்யும் போது அந்த தண்ணீர் ஃபேனுக்கு பின்னால் இருக்கும் மோட்டாரில் படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஸ்ப்ரே செய்யும் போதும் பிளக் சுவிட்ச் போர்டில் சொருகி இல்லாதபடி பார்த்துக் கொள்ளுங்கள். இறுதியாக ஃபேன் சுற்றி முடித்தவுடன் ஃபேனுக்கு மேலே இருக்கும் பாலித்தீன் கவரை எடுக்கும் போதும் பிளக்கை கரண்டில் இருந்து எடுத்துவிடவும். உங்களுடைய வீட்டில் சிறு பிள்ளைகள் இல்லாத சமயத்தில் ஜாக்கிரதையாக இந்த முறையில் டேபிள் ஃபேனை சுத்தம் செய்து பயன்பெறுங்கள். சிங்கை சுத்தம் செய்வதற்கு நாம் எந்த கெமிக்கல் கலந்த பொருட்களையும் இப்போது பயன்படுத்த போவது கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்கும் கோதுமை மாவைத்தான் பயன்படுத்த போகின்றோம். ஒரு கைப்பிடி கோதுமை மாவை சிங்கில் தூவிவிட்டு ஒரு ஸ்டீல் நாரை போட்டு நன்றாக தேய்த்து எடுத்தால் போதும். அந்த சிங்கில் இருக்கும் வழுவழுப்பு தன்மை, கொழகொழப்பு தன்மை, அழுக்கு எல்லாமே முழுமையாக நீங்கிவிடும். உப்பு கரை போகாது. சிங்கில் இருக்கும் அழுக்கையும் கொழகொழப்பு தன்மையையும் நீக்கத்தான் இந்த குறிப்பு.
லேசாக தண்ணீர் தெளித்து இந்த கோதுமை பொடியை சிங்கில் தூவி உடனடியாக ஸ்டீல் நாரை வைத்து தேய்த்து தண்ணீர் ஊற்றி கழுவி விட்டு விடுங்கள். கோதுமை மாவை தூவி சிங்கில் ஊற வைத்தால் அது காய்ந்து போய்விடும். சிங்கில் ஒட்டியிருக்கும். பிறகு அதை கழுவுவதற்கு உங்களுடைய கைக்கு பலம் பத்தாது. அதையும் கொஞ்சம் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். துணி துவைக்கும் சோப்பு, குளிக்கும் சோப்பு, எல்லா சோப்புகளும் இறுதியில் சின்ன சின்ன துண்டாக மிச்சமாகி இருக்கும். இதையெல்லாம் தூக்கி நிறைய பேர் குப்பை தொட்டியில் தான் போடுவார்கள். அப்படி செய்யாதீங்க. அதிலிருந்து ஒரு 2 துண்டு சோப்பை எடுத்து சிங்குக்குள் போட்டு வையுங்கள். அந்த தண்ணீர் போகும் ஓட்டையில் 2 சோப்பு துண்டுகள் இருந்தால் துர்நாற்றம் வீசாது. அது மட்டுமல்லாமல் அந்த சோப்பு துண்டை வைத்து உங்களுடைய சிங்க் முழுவதையும் தேய்த்து கழுவினால் சிங்க் 24 மணி நேரம் வாசமாக இருக்கும். நாம் தினமும் பாத்திரம் கழுவுவது என்பது வழக்கம். அப்பொழுது சிங்கை லைட்டாக தேய்த்து கழுவினாலே போதும். அதே போல் குளியல் அறையிலும் குளித்து முடித்தவுடன் அப்பொழுதே அதை தேய்த்து கழுவிவிட்டாலே அழுக்குகள் படிய வாய்ப்பில்லை. நாம் தினமும் இந்த வேலையை செய்யும் பொழுது அது நமக்கு பெரியதாக தெரியாது. அதே போல் வீட்டில் ஒற்றடை படிந்திருந்தால் ஒரு வாரத்திற்கு ஒரு தடவை சுத்தம் செய்து விட்டாலே போதும். நம் வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்வது நம் கையில் தான் உள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.